எந்த விதமான பாதிப்பும் இல்லைன்னா கடைசிக்கு பெட்ரோல் டீசல் கூட்டியாச்சு ஒன்றும் பேசுறதுக்கு வழி இல்லை எந்த சாமனத்துல விலை கூட்டிருக்கி எந்த விலை கூட்டிருக்கி இன்னைக்கு எடுக்க போனா அரிசியில இருந்து கூட தான் இருக்கு அரிசியில இருந்து கூடத்தான் இருக்கு எதுவுமே குறைஞ்சது பாடு இல்லை அவங்க நாட்டு ஜனாதிபதிக்கு மிக நன்றி மக்கள் எப்படி நாமட்டி தொழில எப்படி நாம செய்ய போறதுன்னு எங்களுக்கு தெரியாம இருக்கு பாப்பா ஜனாதிபதி தான் நல்ல ஒரு முடிவு எங்களுக்கு கொடுக்க வேண்டும்